நட்சத்திர கனவுகள் அத்தியாயம் ஆறு. பெரியவர் கூறியதும் என்னமோ செய் என்பது போல் சங்கரமூர்த்தியும் ஒதுங்கி நின்று கொள்ளவே நிம்மதியாக உணர்ந்தனர் காதலர்கள் இருவரும். அதனை கலைப்பது போன்றே, பேசி முடிச்சிட்டீங்களா எல்லாரும்? ஓங்கி அதிர்ந்து மகாலட்சுமி கத்த அனைவரின் பார்வையும் அவரின் மீதுதான் திரும்பியது. தேவாவோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு மொத ஆளா அதை வழி நடத்தி சந்தோஷப்படுறது நானா தான் இருப்பேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா இவன் சொன்னான்னு இப்ப எல்லாரும் கேட்டு சரின்னு சொன்னீங்களே, என் பொண்ணோட வாழ்க்கைய பத்தி யாராவது யோசிச்சீங்களா? என் புள்ள பிறந்ததுல இருந்து அண்ணன் மகனுக்கு தான் அண்ணன் மகனுக்கு தான் நினைச்சு நினைச்சு வளர்த்தேன். ஆனா இப்போ என் ஈரக்குலைய அறுத்துட்டீங்கல்ல, இனி என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறது என்ற புலம்பலோடு தலையில் அடித்துக் கொண்டு அழ இப்போது யாரால் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது நின்றனர். மகன் செய்த காரியத்தால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை மணமேடை வரை வந்து நின்றதை நினைத்து சங்கரமூர்த்தியோ தங்கையின் முகத்தை கூட பார்க்க முடியாது தலை குனிந்து நின்றார். அம்மா, என்ன பண்ற நீ? புலம்பிய அன்னையை மகள்கள் இருவரும் தடுக்க, உங்க அப்ப வீட்டிலேயே உன்னையே கேட்டதுக்கு கூட பிடிவாதம் பிடிச்சு இந்த மனுஷனை எதிர்த்தேனடி நானு. என் அண்ணன் வீட்டுக்கு தான் என் மருமக மகளா போகணும்னு ஆசையா இருந்தேன். அவங்களையும் பகைச்சிட்டு இருந்ததுக்கு கடவுள் கொடுத்த தண்டனையா? ஐயோ ஐயோ. அம்மா, இது பெரிய விஷயமே இல்ல, விடுமா, எனக்கு ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம் என்று யாழ்மதியோ அன்னையை தன்னோடு அணைத்து கொண்டு ஆறுதல் கூற, என்ன மன்னிச்சிருங்க அத்த, யாழ்மதிக்கு நிச்சயம் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடப்பான். அவளுக்கு என்ன குறை இருக்கு சொல்லுங்க? நல்லா படிச்சிருக்கா, அழகா இருக்கா, பண்பானவ, நானே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்று முன்னே வந்த தேவகிருஷ்ணனும் கூறினான். அதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த விஷாலட்சி கூட மனம் தாங்காது, இங்க பாரு மகாலட்சுமி, அழாத, இப்ப என்ன ஆகி போச்சு சொல்லு, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம பொண்ணு வாழ்க்கை தானே பாலா போகும் சொல்லு என பொறுமையாக கூற கேட்ட மகாலட்சுமிக்கு பாரம்தான் மனதை அழுத்தியது. தன் மகளை மனக்கோலத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் காணப்போகிறோம் என்று எத்தனை நாள் ஏங்கிய ஏக்கங்களும் தவிப்பும் நிறைவேறவில்லையே என நினைத்து நினைத்து கண்ணீர் வடித்தார். ஏய் நிறுத்து, போதும்டி, அண்ணன் அண்ணன்னு சொன்னதுக்கு நல்ல கைமாறு பண்ணிட்டாங்க. இனி இங்க எதுக்கு நிக்கணும், அவமானப்படவா? எல்லா மானமும் போச்சு, என் மக கல்யாணம் நின்னுச்சு, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், வாமா போவோம். இனி இந்த உறவும் வேண்டாம், ஒட்டு வேண்டாம், எல்லாமே அறுந்து போச்சு. என்னடி வரையா இல்ல தூக்கி தூக்கி மகளை விட அருமை பெருமையா வளர்த்த இவனோட கல்யாணத்தை பார்த்துட்டு வர போறியா? அப்படி மட்டும் நினைச்ச உன் அண்ணன் வீட்டோட இருந்துக்கோ ஆக்ரோஷமாய் கத்திவிட்டு மகளின் கரம் பற்றி அழைத்துச் செல்ல முயன்றார் தந்தை. அமைதியின் திருவுருவமான தன் தந்தையா இப்படி என்று யாழ்மதி நினைக்க, ஐயோ என்னங்க? மனைவியோ பதற, ஏய் நில்லுப்பா நில்லு. அங்கிருந்தவர்களும் அவரை தடுத்து நிறுத்தினர். இனி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அத முடிவு பண்ணிட்டீங்களே. இதோ என் மகளுக்கு பதிலா இதே மேடையில இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா வைங்க. கத்தியவரோ செல்ல பார்க்க, உறவு வேண்டான்னு சொல்லிட்டு போனா என்னப்பா அர்த்தம்? நாளை பின்ன நல்லது பொழுது சொந்த பந்தம் இல்லாம எப்படிப்பா? கொஞ்சம் பொறுப்பா. இன்னும் என்ன பொறுக்க வேண்டியது இருக்கு? இதோ நிக்கிறாரே மனுஷன், ஒரு வார்த்தை ஏதாவது சொல்றாரா? ஏனே என்னென்ன இதெல்லாம் ஏதாவது சொல்லுன்னு. நீ வளர்த்த பொண்ணு தானே இவ, கல்யாண குளத்துல நின்னு போய் இருக்கானே, இப்ப என்னன்னே சொல்ல போற சொல்லு. கதறிக்கொண்டு தன் அண்ணனிடம் மகாலட்சுமி கேட்க, என்ன சொல்ல முடியும் அவரால்? திடமாய் இருந்தவரின் நெஞ்சுமோ துடிதுடிக்க வார்த்தையின்றி கையெடுத்து கும்பிட்டார். அதனை கண்ட நொடியில் பட்டண வேகமாய் அவரின் கரம் பற்றி தடுத்த யாழ்மதி, மாமா என்ன பண்றீங்க நீங்க? அம்மாவும் அப்பாவும் தேவையில்லாம சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, வேதனை அவங்க மனசுக்குள்ள. உங்க மேல எந்த தப்பும் இல்ல, நீங்க பண்ணது மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. ஆறுதலாய் கூற, தான் வளர்த்த மகள், தன் உள்ளம் புரிந்தவள், அன்பானவள், தங்களின் உதுரம். இப்படி ஒருத்தியை சங்கரமூர்த்தியால் இழக்க முடியாது. தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு மாமனை மன்னிச்சிருத்தா தடவி கொடுத்தார். இப்ப நடந்த எல்லா தப்புக்கும் காரணம் நான் தானே மாமா, அத்தை, எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேக்குறேன், குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க. கரமெடுத்து கும்பிட்ட தேவா தரையில் முட்டியிட்டு வேண்டினான். அதிதியின் விழியிலோ கண்ணீர் வழிந்தோட, ஏய் எழுந்திருப்பா, எழுந்திரு எழுந்திரு என்ற பெரியவர் அவனை எழுந்து நிற்க வைத்தார். மகாலட்சுமி, தங்கப்பாண்டி, உங்க மக கல்யாணம் இப்ப நடந்தா போதுமா? இல்ல உன் அண்ணன் வீட்டுக்கு மருமகளா போனா போதுமா? கண்களை துடைத்து கொண்ட மகாலட்சுமி, கல்யாணம் நடந்தா சந்தோஷம்தான், அதுவும் என் அண்ணன் வீட்டுக்கே மருமகளா போனா ரொம்ப சந்தோஷம், நிம்மதியா இருப்பேன். என் அண்ணன் உறவு எனக்கும் எனக்கு வேணும். உங்களுக்கு தெரியல சித்தப்பா, சொந்தம் பார்த்தா எங்க அண்ணனுக்கு குடும்பத்தை தவிர வேற யாருமே இல்லைல்ல எங்களுக்கு. விரக்தியும் அழுகையும் கலந்து கூற, ஏலே சங்கரமூர்த்தி, நான் உன் அப்பனோட தம்பி, எனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு அப்படின்னா நான் சொன்னதை கேப்பையாலே? சித்தப்பா, நீங்க சொல்லி நான் கேட்காம இருந்திருக்கனா? சொல்லுங்க சித்தப்பா, கேக்குறேன். எனக்கு என் குடும்பத்தோட அமைதிதான் முக்கியம். அப்ப சரி, ரெண்டு மேடைய போடுங்க. உன் வருங்கால சம்மதிக ரெண்டு பேரும் இங்கன்னு தானே இருக்காங்க, கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்ன சித்தப்பா சொல்றீங்க?
கேட்க அனைவரும் புரியாமல் பெரியவர் எதற்கு இப்படி கூறுகிறார் என பார்த்தனர். இப்ப தேவகிருஷ்ணனுக்கு இந்த பிள்ளைக்கும் அதே மாதிரி நம்ம மதிக்கும் இலாவுக்கும் கல்யாணம் நடக்கட்டும் என்க இப்போது அதிர்வது இளையராணியின் புகுந்த வீட்டாரே. அது எப்படிங்க முடியும்? என் மகளுக்கு இவங்க மகனை தரதா சொல்லியிருக்காங்களே, என்ன சம்மந்தி அமைதியா இருக்கீங்க? நான் என் மக கல்யாணத்தப்ப கேட்டதுக்கு சரின்னு சொன்னீங்கள என நீலகண்டன் கேட்க அவரோ ஆம் என தலையசைத்தார். சும்மா பேச்சுக்கு தானே சொன்னாரு, உறுதிப்படுத்திக்கிறல. பேச்சுனாலும் பேச்சு தானே, எதுக்கு பிரச்சனை? பிள்ளைங்க மனசுல ஆசையை வளர்த்துக்குச்சா கேப்போம், அதுக்கு விருப்பப்படி முடிச்சுக்குவோம் என்கவே விஷாலாச்சியோ, மாமா நல்லது பண்றீங்க சரிதான், ஆனா யோசிங்க, என்னால மதிய என் மகன் இலாவுக்கு ஏத்துக்க முடியாது என்னால என்றார் பட்டன. அது எப்படி மூத்த மகனுக்கு நான் ஏத்துக்கிட்டா நீ பெத்த மகனுக்கு ஏத்துக்கிட முடியாதுன்னு பாரபட்சம் பார்த்து வளர்த்தியா நீ இத்தனை நாளு கேட்க வாயடித்து போன விஷாலாட்சிக்கு பதில் பேச முடியவில்லை. அவரின் ஆசைகள் எல்லாம் தன் மகனுக்கு உயர்வான வசதியான அதிகம் படிச்ச அதுவும் நகரத்து பெண்ணை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டுமென எண்ணி மனக்கோட்டை கட்டி வைத்திருக்க நொடியில் சுக்கு நூறாக நொறுங்கி போனது. விஷாலாட்சி அமைதியாகி விடவே, ஏப்பா இளந்திரையா இங்கனவா, அம்மாடி மதி நீயும் இங்கனவா அம்மா என்றதும் இருவரும் முன்னே வந்து அருகருகே நின்றனர். எதையும் நினைக்காதீங்க, பெரியவர் கேட்டாரு குடும்பம் தான் முக்கியம், உறவு விட்டு போயிருன்னு நினைக்காதீங்க சரியா? உங்க மனசுல நான் சொன்னதுக்கு என்ன சொல்றீங்க? கேட்டதும் இருவரும் பெரும் அமைதி. சில நொடி செல்ல அனைவரும் அவர்களை காண, என்னப்பா சொல்லுங்க, வேண்டானா விட்டுறலாம், நம்ம ஊர்ல நல்லா படிச்ச வேலை பாக்குற பயலுக இருக்காங்க, அதுல ஏதாவது மதிக்கு பார்க்கலாம். அதே மாதிரி நீயும் நீலகண்ட பொண்ணையே கட்டுனா கட்டிக்கோப்பா, உன்னோட விருப்பம்தான் என மறுபடியும் தெளிவாக அழுத்தமாக கேட்டார். தாத்தா, எனக்கு மதிய கல்யாணம் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என எடுத்த முடிவில் உறுதி என்பது போல் இளந்திரையன் கூற சில்லாகி நொறுங்கினாள் ருத்ரா. நேற்று இரவு கூட தன்னிடம் தன்னை பற்றி வர்ணித்து கூறினானே, இப்போது இப்படி கூறிவிட்டானே. என் மனதில் அவன் இருப்பது போல் எப்படி அவன் மனதில் நான் இல்லாமல் போனேன்? தனக்குள்ளே கேட்டு மருகினாள் ருத்ரா. உறுதியாதான் சொல்றியாப்பா? ஆமா தத்தா, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தான். சரி அம்மாடி, நீ என்ன சொல்ற? ஏன்னா இப்ப வரைக்கும் தேவகிருஷ்ணனுக்கு பொண்டாட்டியா இருக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது எதிர்பாராத ஒண்ணு, அதான் யோசிச்சு சொல்லுதா என்க சில என பதில் கூறாது யாழ்மதி நின்றாள். தாத்தா உன்னதான் கேக்குறாங்க, பதில் சொல்லு மதி என தங்கையின் கைகளை தொட்டு பிரியதர்ஷினி உழுக்க, சற்று முன் இளந்திரையன் அணிவித்து விட்ட கைச்செயின் அவளின் கரங்களை அழுத்தியது. என்னம்மா சொல்லுதா?
எனக்கு சம்மதம்தான் தாத்தா என்றதும் அனைவருக்கும் எல்லையில்லா சந்தோஷம். சுகமாய் முடிந்ததில். அப்புறம் என்னப்பா, இனி யாரும் எதிர்க்க முடியாது. தங்கப்பாண்டி போ, என் பேரன்களை கூட்டிட்டு உள்ள போ. சென்னைக்காரங்களா, உங்க மகளுக்கு இப்ப கல்யாணம் நடக்கிறதுல சந்தோஷம் தானே உங்களுக்கு? நீங்க நினைச்சு வந்தது நடந்துச்சுல்ல? சந்தோஷம் தாங்க ஐயா. ஆனா இப்போ கல்யாணம்னா நாங்க அதுக்கு தயாரா இல்லையே. அதுவும் என் மகன் வர சென்னையில இருக்கான். மூத்தவனுக்கு கல்யாணம் முடிஞ்சாதானே அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியும். எல்லாரும் சம்மதம் சொல்ல இப்பவே முடிச்சிட்டா நல்லது. பின்னாடி இன்னொரு நாள் பார்த்து ரெடி பண்ணி பிரச்சனை வந்துட்டா என பெரியவர் கேட்க தேவாவோ விழிகளில் கெஞ்சுதலோடு அதித்தியை கண்டான். மனவேதனையை நொடியில் புரிந்து கொண்டவளும் அண்ணன் இல்லாதது தனக்கும் வருத்தம்தான் என்றாலும் முன்னிருக்கும் பெரியவர் கூறியது மறுபடியும் பிரச்சனை வந்துவிட்டால் நினைத்தவளோ தந்தையின் கரத்தினை பற்றினாள். அப்பா, தேவாவை பத்தி உங்களுக்கு தெரியும், இங்க நடந்த பிரச்சனையும் தெரியும். ஆதி இல்லாதது எனக்கு வருத்தம் தான். ஆனா தேவாவை இழந்துருவணும்னு பயமா இருக்குப்பா எனக்கு. ஜஸ்ட் கல்யாணம் தானே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சென்னையில போய் கிராண்டா ஆதி முன்னாடியே ரிசப்ஷன் வச்சுக்கலாம் என கெஞ்சுதலாய் மகள் கூறவே பெருமூச்சோடு ஒத்துக்கொண்டார். சரி, எனக்கும் சம்மந்தம் என்றதும் பின்ன என்ன, வாங்க எல்லாரும் உள்ளக்க போகலாம். வாப்பா சங்கரமூர்த்தி வா, போங்கப்பா எல்லாரும் போய் சீக்கிரம் சட்டு புட்டுன்னு பிள்ளைகளை ரெடி பண்ணுங்க கூறிக்கொண்டு அனைவரும் அழைத்து உள்ளே நுழைய ருத்ராவோ மண்டபத்தை விட்டு வெளியேறினாள். நீலகண்டனின் வீட்டாரை தவிர மற்ற யாரும் அவளை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதன் பின் இரு மணமக்களுக்கும் இரு மேடைகள் தயாராக ஆரம்பித்தது. நன்றி.